நமோ நாராயணாய நமக. ஸ்வயம்பூ சம்புராதித்ய புஷ்கராக்ஷோ மகாஸ்வனக அநாதீநிதனோ தாதா விதாதா தாதுருத்தமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இப்போது பார்க்க போகும் திருநாமம் முப்பத்தி எட்டாவது திருநாமம். நாம் முப்பத்தி எட்டாவது திருநாமம் என்ன? சம்புஹு. பொருள், அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரானந்தம் அளிப்பவர். அதை சொல்லும் முறை, நமக்கு சொல்லும் முறை சம்பவே நமக, சம்பவே நமக என்று சொல்ல வேண்டும். இந்த சம்பவே நமக்கு என்ன என்ன அர்த்தம், அதனுடைய தத்துவம் என்ன என்பதை இந்த நாமத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். திருவரங்கத்தில் பிள்ளை திருவரங்கத்தில் பிள்ளை உறங்காவல் வில்லி என்று அரசாங்க மெய்க்காப்பாளர் வாழ்ந்து வந்தாராம். அவர் பேர் என்னது? உறங்கா வில்லி. உறங்காமல் வில்லை பிடித்து காவல் காக்கக்கூடியவராம். அதனால தான் அவருக்கு வந்து இந்த உறங்கா வில்லி என்று பெயர் வந்ததாம். அவருக்கு ஏற்பட்ட த அவருக்கு ஏற்பட்டது எப்படி இந்த பேர் ஏற்பட்டது என்று பார்த்தால், தன் மனைவி பொன்னாச்சியார், நாச்சியார்னு சொல்வான்ல, அந்த பொன்னாச்சியார் எங்கு சென்றாலும் அவளுக்கு குடை பிடித்தபடியே உறங்காவில் உறங்காவில்லியும் உடன் செல்வாராம். அதை பார்த்த ஊர் மக்கள் எல்லோரும் சிரித்தபோது அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அவ்வாறே செய்து வந்தாராம். ஏன்னா அவருடைய மனைவி வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்களாம். அதனால் அவளை கூடையே போயிட்டு அவளுக்கு வெயில் கீழ் படாமல் குடையை பிடிச்சு கொண்டே வந்தாலும் அந்த ஊர் மக்கள்லாம் சிரிச்சுக்கிட்டு அவருக்கு இந்த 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 பெயரை வைத்தார்களாம். ஒரு நாள் இதை கண்ட ராமானுஜர் உறங்காவில்லியை அழைத்தாராம். அழைத்தோடனே ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என்று கேட்டாராம் ராமானுஜர். யாரு? உறங்காவில்லியை பார்த்து. என் மனைவி என் மனைவியின் கண்கள் பேரழகு கொண்டவை. அந்த கண்ணழகுக்கு நான் மயங்கிவிட்டேன். வெயில் பட்டு அவனது அவளது மேனி கருத்துவிடக்கூடாது என்பதற்காக தான் நான் குடைப்பிடிக்கிறேன் என்றாராம் உறங்காவில்லி. உடனே ராமானுஜர் சிரித்து கொண்டே, இதை விட அழகான கண்களை காட்டினால் அதற்கு நீ அடிமை அடிமை ஆகிவிடுவாயோ என்று கேட்டாராம். அதற்கு உறங்காவில்லி திருவரங்க பெரிய கோவிலுக்கு அவளை அழைத்துச் சென்று அரங்கனின் திருக்கண்களை காட்டினாராம். அவர் அவர் ஒய்ஃபு கண்ணு அழகுன்றனால இப்படி செஞ்ச, இதோட அழகான கண்ணை காட்டினா நீ மயங்கி விழுவ, வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாருடைய அந்த அரங்கனுடைய திருக்கண்களை காட்டினாராம் ராமானுஜர். உடனே இந்த உறங்காவில்லி கண்களை கண்ட கண்களை கண்டு அப்படியே அகமகிழ்ந்தாராம். அகமகிழ்ந்தோன்னே அந்த நிமிடம் முதல் அரங்கனுக்கும் ராமானுஜருக்கும் அடிமையானாராம் இந்த உறங்காவில்லி. உடனே அதனால் அவருக்கு வந்து தாசர் என்ற பெயர் பெற்றார். ரெண்டு பேர்த்துக்கும் அடிமையாயிட்டார். அதனால் தாசர், தாசர்னா அடிமைன்னு அர்த்தம். அவரது மனைவி பொன்னரசியாரும் அரங்கனுக்கு அடிமையாயிட்டாராம். ராமானுஜர் உறங்காவில்லியிடமும் அந்த பொன்னரசியரிடமும் மிகுந்த அன்போடு இருந்தாராம். இதனை கண்ட மற்ற சீடர்கள், அதாவது என்னன்னா அவங்க தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்த ஒருவனுக்கு ராமானுஜர் அதிக முக்கிய முக்கியத்துவம் தருவதை என்று பொறாமை கொண்டார்களாம். யாரு? ராமானுஜர் சீடர்கள் எல்லாம். அவர்கள் எண்ணத்தை உணர்ந்த ராமானுஜர் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணினாராம். ஒரு நாள் ராமானுஜர் சீடர்களிடம் இருவர் ரெண்டு பேரை கூப்பிட்டு அழைத்து மற்ற சீடர்கள் உழை உடுத்திருந்த வேஷ்டிகளை சிறிது கிழித்து எடுத்து வருமாறு கூறினார்களாம். யாரு? ரெண்டு சீடர்கள்ட்ட மற்ற சீடர்களுடைய வேஷ்டிகளை கிழித்து எடுத்து வருமாறு கூறினாராம். அவ்வாறு அவர்களும் செய்துவிட்டனர். தங்களது வேஷ்டியை கிழித்திருப்பதைக் கண்ட அந்த சீடர்கள் கத்தி கூச்சலிட்டனர். தகாத வார்த்தைகளால் திருட திருடனை திருடனை வசப்பாடினார்களாம். அன்றே ராமானுஜர் பிள்ளை பிள்ளை உறங்காவில்லி தாசரை அழைத்து வெகு நேரம் வரை தன்னுடனே வைத்து கொண்டிருந்தாராம். அந்த நேரத்தில் தமது சீடர்களும் சீடர்கள் இருவரை உறங்காவில்லியின் இல்லத்திற்கு அனுப்பி அவரது மனைவியினுடைய நகைகளெல்லாம் திருடி கொண்டு வருமாறு கூறினாராம். ஏன்னா அவங்களோட ரெண்டு சீடர்களுடைய வேஷ்டியை கிழித்து மற்ற சீடர்களுக்கு கோபம் வருமாறு செய்தாராம். ஆனால் அதே போல் அந்த உறங்காவில்லி வீட்டில் போய் நகையெல்லாம் திருடிட்டு வாருங்கள்ன்ட்டு தன்னுடைய சீடர்கள்ட்ட சொல்லி அனுப்புனாராம். அவர்கள் இருவரும் அங்கு சென்ற போது உறங்காவில்லியின் மனைவி பொன்னாச்சியார் ஒழு ஒரு கழித்து படுத்து கொண்டிருந்தார். சீடர்கள் இருவரும் அவளது ஒரு பக்கத்து காது மூக்குத்தி மூக்கு மூக்குத்தியில் கையில் போட்டிருந்த நகைகள்லாம் மெதுவாக கழட்டினார்களாம். அப்போது பொன்னாச்சியார் விழித்து கொண்டாளாம். உடனே வந்திருப்பவர்கள் வைணவர்களுக்குரிய அடையாளங்களோடு இருப்பதை கண்டாள். பாவம், திருமால் அடியார்கள் இல்லாமை காரணமாக திருடுகிறார்கள் போலும். எப்படி பாருங்க, இப்போ நம்மளாம் திருடிட்டான் அவன் படுபாவி அது இதுன்னு திட்டுவோம். ஆனால் அவள் சரி இல்லாமல் போல, அதனால தான் அவர்கள் திருடிட்டார்கள் என்று நினைத்து மறுபக்கத்தில் இருக்கும் நகைகளையும் இந்த திரு திரு திருடி கொள்ளட்டும் என்று மறுபக்கமும் திரும்பி படுத்து கொண்டாளாம் பொன்னரசி. உடனே அதை உடனே அவர்கள் விழித்து கொண்டதால் அந்த சீடர்கள் துள்ளி குதித்து ஓடிவிட்டார்களாம். ராமானுஜருடன் இருந்த உறங்காவில்லி அதற்கு பின் வீடு திரும்பினாராம். நடந்த கதையை பொன்னாச்சியாரிடம் இருந்து அறிந்து உறங்காவில்லி வருத்தமடைந்தார். கட்டை கட்டை போல அசையாமல் படுத்திருந்திருந்ததால்தான் அவர்கள் உன்னை புரட்டி போட்டு மறுபக்கம் உள்ள நகைகளையும் எடுத்து கொண்டிருப்பார்களே, திருமால் அடியார்களுக்கு பாதி நகைகள் கிடைக்காதபடி செய்துவிட்டாயே என்று குறை கூறினார். எப்படி பாருங்க, நீ வந்து நல்லா தூங்கிட்ட, ஒரு ஒரு கழிச்சு படுத்தனால அதனால் ஒரு நகையை ஒரு மூக்குத்தி ஒரு காது ஒரு சைடு உள்ள செயினை தான் திருடிட்டாங்க, ஒரு கையில் உள்ள வளையலை தான் திருடியிருக்காங்க.
நீ வந்து நல்லா படுத்திருந்தாலும் ரெண்டு சைடில் இருக்கிற காது மூக்குத்தி தா தோடு எல்லாம் கிடச்சிருக்கும்ல, நீ நல்லா தூங்கிட்ட அதனால தான் அப்படின்னு சொல்லி உறங்காவில்லி வந்து தன் மனைவியிடம் குறை கூ குறை கூறினாராம். உடனே மறுநாள் காலை உறங்காவில்லி ராமானு ராமானுஜரிடம் பொன்னாச்சியார் புரண்டு படு படுத்த திருமால் அடியார்களை பயமுறுத்தி விட்டதாக கூறி அவர்களுக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். என்னன்னு பார்த்தாங்கன்னா, இவர் பாருங்க, என் என்னோடய ஒய்ஃபு ஒரு சைடாக படுத்திருந்தா அதனால் ஒரு சைடு உள்ள நகைகள் தான் கிடச்சிச்சு. திரும்பி படுக்கிறேன்றதுனால அந்த சீடர்கள் பயமுறுத்தி பயமுறுத்தி ஒடியாந்துட்டாங்க. இந்தாங்க மீதி இருந்த நகையும் இந்த ஒரு சைடு உள்ள நகைகளும் இந்தாங்கன்னு சொல்லி கொண்டாந்து கொடுக்குறாராம். யார்? இந்த உறங்காவல்லி. உடனே ராமானுஜர் அந்த இரண்டு சீடர்களையும் அழைத்து நகைகளை எடுத்து வர சொன்னாராம். இது த இதுதான் நடத்திய நாடகம். இது அவனே சொல்கிறாராம், இது நான் நடத்திய நாடகம் என்று ராமானுஜர் கூறினாராம். உங்கள் வேஷ்டிகளின் ஓரத்தில் கிழிந்ததற்கே கூச்சலிட்டீர்களே, ஆனால் உறங்காவில்லி பொன்னாச்சியாரின் உயர்ந்த பண் பண்பை பார்த்தீர்களா? உறங்காவில்லியின் பெருமையும் இனியாவது உணருங்கள் என்று மற்ற சிஷ்யர்களும் கூறினாராம். உடனே இந்த மெய்காப்பாளரான இருந்தவர் எப்படி இவ்வளவு பெரிய பக்தரானார்? அதாவது என்னன்னா, அவர் மெய்காப்பாளராக இருந்தார். யார்? உறங்காவில்லி. அதனால தான் இவருக்கு பக்தராக ராமானுஜருக்கும் அந்த தி இது திருமாலுக்கும் பக்தராயிட்டாங்க. மற்ற சீடர்கள் கேட்க, ஆன்மீக ஆனந்தத்துக்கு சம் என்ற பெயர். அந்த உண்மையான ஆனந்தத்தை தருபவனான அரங்கன் சம்பு என்று அழைக்கப்படுகிறார். தன் அழகாலும் குணத்தாலும் உயர்ந்த ஆனந்தத்தை அரங்கன் தந்துவிட்டமையால்தான் இன்பங்களில் ஆசையை விட்டு அந்த அரங்கனை கண்ட கண்களால் மற்றொன்றை காணாமல் அவனுக்கே தொண்டு செய்து வருகிறார் உறங்காவில்லி என்று பதிலளித்தாராம் ராமானுஜர். நம்மளே யோசிச்சு பாருங்க, கடவுள் க கடவுள் கடவுள் மோ ஏதாவது ஒன்று காணா போயிடுச்சு போயிடுச்சுன்னா ஐயோ எவனோ படுவாய் வந்து திருடிட்டு போயிட்டான், அவன் நல்லா இருப்பானா அது பண்ணுவான் எல்லாரும் சொல்கிறது தான் இது. அதனால் அதான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு சிற்றின்பம். யார்? நம்ம கடவுள் நமக்கு இருக்கிறாரு, இதெல்லாம் செய்கிறது அவர். அதனால் அவரை நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு இந்த சிற்றின்பம்ன்றது நம்மளை சூழ்ந்திருக்காது அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த முப்பத்தி எட்டாவது திருநாமம். இவ்வாறு தன் அழகாலும் குணங்களாலும் அடியார்களுக்கு ஆனந்தம் தரும் எம்பெருமான் சம்பு என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் முப்பத்தி எட்டாவது திருநாமம் சம்பவே நமக என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கு நீங்காத ஆனந்தம் வாழ்வில் கிட்டும். ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.